நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள போதமலை மலை கிராமத்தில் கீழூர், மேலூர் மற்றும் கெடமலை என மூன்று மலை கிராமங்கள் உள்ளன. இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு ராசிபுரம் அருகே உள்ள புதுப்பட்டி கெடமலை அடிவாரத்தில் திடீரென சத்தம் கேட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் வீடுகளில் இருந்து வெளியே வந்து பார்த்தபோது கெடமலை பகுதியில் சுமார் எட்நூறு அடி உயரத்தில் இருந்து பெரிய அளவிலான பாறை கற்கள் உருண்டோடியபடி அடிவாரத்தில் இருக்கும் குடியிருப்பு பகுதிக்கு அருகே உள்ள வனப்பகுதியில் விழுந்தது தெரிந்தது. இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த ராசிபுரம் வட்டாட்சியர் சரவணன் உத்தரவின் பேரில் வருவாய்த்துறையினர் அப்பகுதி மக்களிடையே விசாரணை மேற்கொண்டனர். மழையின் காரணமாக பாறைகளுக்கு அடியில் இருந்த மண் சரிந்து பாறைகள் விழுந்திருக்கலாம் என்றும் நிலச்சரிவுக்கு வாய்ப்பு இல்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து ம வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து ஃபுல்லாக மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. நேற்று காலையில், சனிக்கிழமை காலையில் ஒரு எட்டு மணி அள அளவுக்கு பலத்தமாக சத்தம் கேட்டுச்சு. நம்ம அந்த கல் மேலே இருந்து ரெண்டு பாறை உருண்டு வந்து நிறைய மரமெல்லாம் நிலச்சரிவு ஏற்பட்டு நெ மரமெல்லாம் நிறைய ஒடிஞ்சு போய் அந்த மரத்துலேயே வந்து சிக்கி அங்கேயே நின்றுடுச்சுங்க. கீழே வந்து மே யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. வந்து கீழெல்லாம் வந்து நிலப்பகுதியிலலாம் எதுவும் வரலைங்க.
ம்.
இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நடந்திருக்குங்களா இல்லை?
ஆமாம், இ இதுக்கு முன்னாடினா எனக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடி வந்து நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் நடந்திருக்குதுங்க.
இப்போ அது வந்திருந்தா நிறையா உடம்பு மேலே ஏதாவது பட்டிருக்கும் இல்லைங்களா? இப்போ வந்திருந்தா சேதாரம் ஏதாவது ஆயிருக்கும்.
ஆமாங்க, ஆமாம், சேதாரம் ஆகிருக்கும், கண்டிப்பாக ஆகிருக்குங்க. அது அந்த அளவுக்கு வரல, அங்கேயே நின்றுடுச்சுங்க.
ம்.
மரம் நிறைய மரம் இருந்ததுனால மரம்லாம் தடுத்துக்கிச்சு, அதனால் வரல.
தூத்துக்குடி மாநகரில் அமைந்துள்ள முத்துநகர் கடற்கரை பூங்காவில் நடைபயிற்சி மேற்கொள்பவர்கள் நடைபயிற்சி முடிந்த பின்பு உடற்பயிற்சி மேற்கொள்வதற்காக இரண்டு இடங்களில் உடற்பயிற்சி கருவிகள் அமைக்கப்பட்டுள்ளன. தற்போது அவை உடைந்து பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. இதேபோன்று குழந்தைகள் விளையாடுவதற்காக அமைக்கப்பட்டுள்ள பல்வேறு விளையாட்டு உபகரணங்களும் உடைந்து குழந்தைகள் பயன்படுத்த முடியாத சூழ்நிலை உள்ளது. மேலும் இங்கு வரும் பொதுமக்கள், குழந்தைகள் மற்றும் பெண்கள் அவசர தேவைக்காக கழிவறை சென்றால் கழிவறை பூட்டி கிடப்பதுடன் ஏற்கனவே இருந்த இ டாய்லெட் உள்ளிட்ட கழிவறை வசதிகள் அனைத்தும் பராமரிப்பின்றி பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. மேலும் பல்வேறு பகுதிகளில் முள் செடிகள் புதர் மண்டி கிடப்பதால் விஷ ஜந்துக்கள் கூடாரமாக மாறும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. எனவே மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு முத்துநகர் பூங்காவை முறையாக பராமரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தூத்துக்குடி மாநகராட்சியில உடற்பயிற்சி நடைபயிற்சி செய்யறதுக்கு ஒரு நல்ல இடம்னு பார்த்தா முத்துநகர் பீச். இங்க பாத்தீங்கன்னா பாத்ரூம் இருக்கு, அதுல ஒரு சில இதுகள் பூட்டியே கிடக்கு. திறந்திருக்க சரி ஸ்மெல் ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது அந்த பாத்ரூம் சரியாக மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்லணும். அப்புறம் வந்து இந்த எல்லாரும் சிறுவர்கள் முதல் பெரியவர் வரை வந்து விளையாடுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் இங்கே இருக்குது. ஆனால் அதில் பாதி இது உடஞ்சி பயன்படுத்த முடியாமல் இருக்குது. அதுபோல் இந்த கிரவுண்டுக்கு இருக்குது. அந்த கிரவுண்ட்னா பேட்மிண்டன் விளையாடுறதுக்கெல்லாம் கிரவுண்ட் இருக்குது. பட் அதில் ஃபுல்லாக நிறைய இடங்கள்ல போயிருந்தா தெரியும், புல் எல்லாம் முளைச்சி அதை வந்து பயன்படுத்த முடியாமல் இருக்குது. அதாவது இங்கே எல்லாமே இருக்குது. அதாவது ஆர்எம் கட்டும் போது எல்லா ப்ரொவிஷன்ஸ் இங்கே இருக்குது. பாத்ரூம் இருக்குது, எக்யூப்மெண்ட் இருக்குது, கிரவுண்ட் இருக்குது. பட் அது மெயின்டைன் பண்ணாமல் இருக்குது. அதான் பிரச்சனை. மெயின்டைன் பண்ணாமனால விளையாட முடியுமானா கிடையாது, இருந்தும் பயன் இல்லை அப்படிதான் சொல்லணும். எனவே மாநகராட்சி நிர்வாகமும் அரசும் இதில் தலையிட்டு இந்த விஷயங்களை பராமரிக்கணும். அவ்வளவுதான். இதுல வந்து புதுசாக வைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, எல்லாமே இருக்கு. பராமரிச்சு மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய அளவுல செஞ்சு தரணும்னு கேட்டுக்கிறோம். இப்படி செய்யறது மூலமா இன்னும் அதிகப்படியான மக்கள் பயன்படுவாங்கன்னு கேட்டுக்கிறோம். மைக்கேல், தூத்துக்குடி.
ஈரோடு மாவட்ட அனைத்து தொழில் வணிக சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக இருபத்து ஆறாவது பொதுக்குழு கூட்டம் பழையபாளையம் சுத்தானந்தன் நகரில் உள்ள கிருஷ்ணா மஹாலில் கூட்டமைப்பின் தலைவர் ராஜமாணிக்கம் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பெருந்துறை ரோடு போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் காளிங்கராயன் கெஸ்ட் ஹவுஸில் இருந்து திண்டல்மேடு வரை பெருந்துறை சாலை மேம்பாலம் அமைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கௌரவ உறுப்பினர்களும் பிற பொறுப்பாளர்களும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். சேலம் மாவட்ட தடகள சங்கம் சார்பில் இளையோர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டி சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இந்த தடகள போட்டியில் நூறு மீட்டர், ஐநூறு மீட்டர் ஓட்டம், அதனைத் தொடர்ந்து ஈட்டி எறிதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் உள்ளிட்ட பல்வேறு தடகள போட்டிகள் நடைபெற்றது. பதினான்கு வயது, பதினாறு வயது, பதினெட்டு வயது மற்றும் இருபது வயது என்று நான்கு பிரிவுகளில் நடத்தப்பட்ட போட்டிகளில் மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளைச் சேர்ந்த ஆயிரத்து இருநூறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களின் தனித்திறமையை வெளிப்படுத்தி விளையாடினர். இப்போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. தற்கொலை எண்ணங்களை தடுக்கும் வகையில் திருச்சியில் ஐந்து கிலோமீட்டர் தூரம் விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. பதினேழு வயதிற்குட்பட்டோர், பதினேழு வயதிற்கு மேற்பட்டோர் என இரு பிரிவுகளில் நடத்தப்பட்ட போட்டிகளில் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஓடினர். தென்னூர் ஜல்லிக்கட்டு சாலையில் துவங்கிய இந்த மாரத்தான் ஓட்டம் அண்ணா விளையாட்டு அரங்கம் வரை நடைபெற்றது. இதில் பதினேழு வயதிற்கு மேற்பட்டோர் ஆடவர் பிரிவில் செல்வமித்திரன் முதலிடத்தையும் பெண்கள் பிரிவில் கீதாஞ்சலி முதலிடத்தையும் பிடித்தனர். பதினேழு வயதிற்குட்பட்டோர் ஆடவர் பிரிவில் லோகேஸ்வரன், பெண்கள் பிரிவில் அனிதா முதலிடத்தை பிடித்தனர். பின்னர் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் ஐந்து இடங்களை பிடித்த வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுத் தொகை, சான்றிதழ் மற்றும் மாரத்தான் ஓட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பங்கேற்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. நெல்லை சரக டிஐஜியாக இருந்த பிரவேஷ்குமார் சென்னைக்கு மாற்றம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து நெல்லை மாநகர காவல் ஆணையராக பணியாற்றி வந்த மூர்த்தி நெல்லை சரக புதிய டிஐஜியாக நியமிக்கப்பட்டார். அவர் இன்று முறைப்படி நெல்லை சரகத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது டிஐஜியாக பதவியேற்றுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் வைக்கப்படும் என்றும் சிறார் குற்றங்கள், சாதிய மோதல்கள், பாலியல் குற்றங்கள், கஞ்சா புழக்கம் ஆகியவை முழுவதுமாக தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
இன்று நான் பொறுப்பெடுத்துக் கொண்டேன்.
கடந்த ஏழு மாதங்களாக, அதாவது ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து நேற்று வரை திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையாளராக பொறுப்பு வகித்து இந்த மாநகரில் சட்டம் ஒழுங்கும் குற்றமும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து எந்த பெரிய அளவு பிரச்சனைகளும் வராவண்ணம் மாநகர காவல் துணை ஆணையர்கள், அலுவலர்கள், காவலர்கள் ஆகியோருடைய ஒத்துழைப்புடன் மிகச்சிறப்பாக நாங்கள் பணியாற்றியிருக்கிறோம். பொதுமக்களும் எங்கள் காவல்துறை உயர் அலுவலர்களும் பாராட்டும்படி அந்த பணி இருந்தது. அரசு என் மேல் நம்பிக்கை வைத்து திருநெல்வேலி சரக துணைத் தலைவராக நியமித்திருக்கிறது.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே வளையமாதேவி கிராமத்தில் புவனகிரி விருத்தாச்சலம் சாலையில் அதிக வாகன போக்குவரத்து இருந்து வருகிறது. இதனால் இந்த சாலையில் அடிக்கடி விபத்துக்கள் நடைபெற்று உயிரிழப்புகளும் ஏற்பட்டு வருகிறது. இரு தினங்களுக்கு முன்பு ஏற்பட்ட சாலை விபத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் இன்று ஒருவர் மீது வாகனம் மோதியதால் விபத்து ஏற்பட்டது. இப்பகுதியில் தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டு வருவதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த கிராம மக்கள் இதனை தடுக்க தவறிய அரசு மற்றும் அரசின் நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசாரிடம் உடனடியாக இப்பகுதியில் விபத்துகளை தடுக்கும் விதமாக வேகத்தடைகள் உள்ளிட்ட பாதுகாப்பு அம்சங்களை நடைமுறைப்படுத்தாமல் இருந்தால் தொடர்ந்து போராட்டம் நடைபெறும் என எச்சரித்துவிட்டு கிராம மக்கள் கலைந்து சென்றனர். திருச்சி மாவட்டம் காட்டுப்புத்தூர் அடுத்துள்ள மேய்க்கல் நாயக்கன்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையம் அருகில் உள்ள ஒரு கிணற்றில் இறந்த நிலையில் பச்சிளம் குழந்தை மிதந்து கொண்டிருப்பதாக அப்பகுதி பொதுமக்கள் காட்டுப்புத்தூர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் கிணற்றில் மிதந்து கொண்டிருந்த குழந்தையின் உடலை மீட்டனர். அப்போது பிறந்த சில நேரமே ஆன தொப்புள் கொடியுடன் இருந்தது தெரிய வந்தது. பின்னர் உடலை மீட்ட காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்காக முசிறி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து பெண் குழந்தையை தொப்புள் கொடியுடன் கிணற்றில் வீசி சென்ற மர்ம நபர்கள் யார், தவறான வழியில் பிறந்ததா அல்லது வேறு ஏது காரணம் உள்ளதா என தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தலித் கிறிஸ்தவர்களை எஸ் சி பட்டியலில் சேர்க்க கோரி விருதுநகர் அருகில் உள்ள ஆர் ஆர் நகர் தூய வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் மதுரை உயர்மறை மாவட்ட முதன்மை குரு ஜெரோம் எரோனிமுஸ் அடிகளார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு கருப்பு பேட்ஜ் அணிந்து ஒன்றிய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள நம்பியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு பயின்ற முன்னாள் மாணவர்கள் முப்பது வருடங்களுக்கு பிறகு சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் முன்னாள் மாணவர்கள் தங்களது மகன், மகள், பேரன், பேத்திகள் என குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு தங்கள் பள்ளி பருவத்தில் நடந்த நிகழ்வுகளை ஒவ்வொருவராக பகிர்ந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவில் கடத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற கயல்விழி என்ற மாணவி நடந்து முடிந்த பொதுத் தேர்வில் நானூற்று தொன்னூற்று ஒரு மதிப்பெண்கள் பெற்றதைத் தொடர்ந்து அவருக்கு பெரியார் அண்ணா காமராஜர் கல்வி நற்பணி மன்றம் சார்பில் ஐம்பதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. பின்னர் நம்பியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி வளாகத்தில் மாணவர்கள் பயன்படுத்தி வரும் மிதிவண்டிகள் நிறுத்தும் இடத்திற்கு மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் மேற்கூரையினை அமைத்துக் கொடுத்துள்ளனர். சுதந்திர தினவிழாவை முன்னிட்டு பெண்களுக்கான விடுதலை வாக்கத்தான் விழிப்புணர்வு நடைப்பயணம் மதுரை மாவட்டம் ஒத்தக்கடையில் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் இளங்குமரன், கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நடைப்பயணத்தை முல்லை பெரியாறு கால்வாய் பாசன விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் மார்நாடு கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கினார். இதில் ஆறு வயது சிறுவர்கள் முதல் அறுபது வயது முதியவர்கள் வரை நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தேயிலைக்கு அடுத்தபடியாக உருளைக்கிழங்கு, பீன்ஸ், முட்டைக்கோஸ், காலிஃபிளவர், முள்ளங்கி, பீட்ரூட், கேரட், பூண்டு உள்ளிட்ட மலை காய்கறிகள் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. அறுவடை செய்யப்படும் மலை காய்கறிகள் மேட்டுப்பாளையம், கோவை, அவிநாசி, திருச்சி, சென்னை, பெங்களூர் போன்ற பகுதிகளுக்கு விற்பனைக்காக கொண்டு செல்லப்படுகிறது. இந்நிலையில் நீலகிரியில் தற்போது தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இதனால் பயிரிடப்பட்ட காய்கறிகளை அறுவடை செய்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது கேரட் ரூபாய் நூறு முதல் நூற்று இருபது ரூபாய் வரையும், உருளைக்கிழங்கு கிலோ எழுபது ரூபாய்க்கும், பீட்ரூட் ஐம்பது ரூபாய்க்கும், முட்டைக்கோஸ் முப்பத்து ஐந்து ரூபாய்க்கும், பூக்கோஸ் ஐம்பது முதல் எழுபது ரூபாய்க்கும், கிளைகோஸ் எண்பது முதல் நூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த குப்பநத்தம் கிராமத்தைச் சேர்ந்தவர் தியாகராஜன். இவருக்கும் இவரது உறவினரான வீரபாண்டியன் என்பவருக்கும் சொத்து பிரச்சினை காரணமாக முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இரு தரப்பினருக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதனால் தியாகராஜனின் மகன் பிரபாகரன் என்பவருக்கு இரண்டு கால்கள் மற்றும் இரண்டு கைகளிலும் வெட்டுக்காயங்களுடன் முறிவு ஏற்பட்டது. அதேபோல் தியாகராஜன் மற்றும் அவரது மனைவி தாமரை ஆகிய இருவருக்கும் கை கால்களில் முறிவு ஏற்பட்டு தலையில் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து மூவரையும் அக்கம் பக்கத்தினர் மீட்டு விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து விருத்தாச்சலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் பாபநாசம் லயன்ஸ் கிளப் சார்பில் கண் சிகிச்சை முகாம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்டு பயனடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் லயன்ஸ் கிளப் கவர்னர் மற்றும் நிர்வாகிகள், மருத்துவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். இந்நிலையில் இவர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அருகே அமைந்துள்ள பிரபல தனியார் பள்ளி சார்பில் சைக்கிள் பேரணி நடைபெற்றது. இதில் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியர்கள் சுமார் நூற்று ஐம்பது பேர் பங்கேற்றனர். பின்னர் அனைவருக்கும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. தேனி மாவட்டம் கம்பம் அருகே சுருளி அருவி உள்ளது. இங்கு தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா என பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து அருவியில் குளித்து மகிழ்கின்றனர். இந்நிலையில் இன்று விடுமுறை தினத்தை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் சுருளி அருவிக்கு வருகை தந்து குளிர்ச்சியான மூலிகை நீரில் குளித்து மகிழ்கின்றனர். சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் அதிகாலை முதலே மீன்களை வாங்க குவிந்தனர். ஆடி மாதம் கடைசி வாரம் என்பதால் அம்மனுக்கு மீன்களை படைப்பதற்காக இன்று காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் மீன்களை வாங்க குவிந்து வந்தனர். இந்நிலையில் கடந்த வாரம் ஆயிரத்து முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட வஞ்சரம் மீன் எண்ணூறு ரூபாய்க்கும் மற்ற மீன்களின் விலை உயர்வாகவும் விற்பனை செய்யப்பட்டன. புதுச்சேரியில் நேற்று முன்தினம் பெய்த கனமழையில் ஜீவானந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன் என்பவர் மழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார். அவரை தேடும் பணியில் போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் இரண்டு நாட்களாக கொக்கு பார்க்கில் உள்ள ஓடையில் நவீன இயந்திரங்கள் மூலம் தேடினர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அப்பகுதிக்கு நேரடியாக சென்று கடலோர காவல்படை அதிகாரிகளிடம் ட்ரோன் மூலம் தேடும் பணிக்கு உத்தரவிட்டுள்ளார். தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை மற்றும் வானம் என்டர்டைன்மெண்ட் இணைந்து திருநங்கைகளின் வாழ்க்கை நகர்வை வெளிப்படுத்தும் திரு என்ற விழிப்புணர்வு குறும்படம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த குறும்படத்தின் வெளியீட்டு விழா தூத்துக்குடியில் உள்ள வ உ சி கல்லூரியில் உள்ள வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு குறும்படத்தை வெளியிட்டனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த விஜயமாநகரம் கிராமத்தின் வழியாக செல்லும் ரயில் தண்டவாளத்தின் அருகில் அடையாளம் தெரியாத நாற்பது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் சடலமாக கிடப்பதாக ரயில்வே காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் ரயில்வே காவல்துறையினர் சடலமாக கிடந்த நபரை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து விருத்தாச்சலம் ரயில்வே காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அந்த நபர் யார் என்று குறித்தும் எந்த ரயிலில் பயணம் செய்தார் என்பது குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.